பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ண போகிறோம் விழிப்புணர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று காலை ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம் நம்ம சேனலில். அது நேரலையில் நிறைய உறவுகள் அதை பார்க்காம மிஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அது அந்தளவுக்கு வந்து ரீச் ஆகலை. ஆனால் முக்கியமான ஒரு அவேர்னஸ், ஆனால் அந்தளவுக்கு அது பதிவாகலை, எல்லார்ட்டையும் போய் சேரலை அப்படிங்கிற நோக்கத்திற்கு ஏன் நம்ம இதை ஒரு வீடியோவாகவே பதிவு பண்ணி வெளியிட்டாங்க அப்படிங்கிற நோக்கத்திற்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ வீடியோ பதிவு பண்ணி அப்லோட் பண்ணுறோம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த அக்டோபர் நவம்பர் மாதத்தில் விவசாயிகள் தங்கள் வந்து பயிர் செய்யக்கூடிய அந்த பயிருக்கு வந்து காப்பீடை வந்து நீங்கள் கட்டணும் அப்படின்னு அரசாங்கமே சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பசல் பீமா யோஜனா, அதாவது பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா அப்படின்னு இந்த திட்டம் வந்து 2016 பிப்ரவரியில் வந்து நம்முடைய இந்திய பிரதமர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தை பற்றி பார்த்தீங்கன்னா என்டையர் இந்தியா முழுவதும் 28 மாநிலங்களிலுமே இந்த திட்டம் வந்து செயல்பாட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட 100 கோடி ஹெக்டேருக்கு மேலே விவசாயிகள் இதில் காப்பீடு செய்கிறாங்க. இதில் மூன்று விதமான பயிர்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா சம்பா நெற்பயிர்கள் நம்ம சாகுபடி பண்ணுற பெரும்பாலும் நம்ம அதிகமாக பண்ணுறோம். அதே மாதிரி பணப்பயிர்கள் நிறைய இருக்குது. உளுந்து, இந்த மாதிரி துவரை, இந்த மாதிரி பணப்பயிர்கள் இருக்குல்ல, அது பண்ணலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தோட்டக்கலை பயிர்கள், கரும்பு, இந்த மாதிரி தோட்டக்கலை பயிர்கள் இருக்குல்ல, இந்த பயிர்களுக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் தோட்டக்கலை பயிர்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா காப்பீடை வந்து நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மூன்று நிலைக்குமே வந்து நீங்கள் காப்பீடை வந்து நீங்கள் என்ன செய்யும் பண்ணிக்கணும். கண்டிப்பாக ஏதாவது இயற்கை இடர்பாடுகள் வரும்போது அவங்களுக்கு வந்து இழப்பீடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நிலையாக பிரிக்கிறாங்க. பருவநிலை ரெண்டு இருக்கு இல்லையா, ராபி காரிப்னு ரெண்டு பருவம். இதில் வந்து ராபி தான் தற்போதைய பருவநிலை. இந்த பருவத்தில் வந்து அதிகமான நம்ம எல்லாருமே வந்து விவசாயம் செய்வோம். குறிப்பாக வந்து ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பார்த்தீங்கன்னா மழையை நம்பி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த நெற்பயிர் சாகுபடி செய்வோம். இப்போ இவங்க தான் என்ன செய்யணும்னா அதிகமாக வந்து இந்த இன்சூர் திட்டத்தை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நான் உண்மையிலே உங்களுக்கு நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 4 வருடங்களுக்கு முன்பதாக எங்கள் ஊரில் ஒருத்தர் திடீர்னு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இவங்க வருஷம் வருஷம் இப்படி தான் கட்ட சொல்லுவாங்க. கட்டிட்டு பார்த்தா அந்த வருஷம் பணம் தரமாட்டாங்க, எதுக்குப்பா கட்டிட்டுன்னு கட்டாமல் விட்டுட்டார். ஆனால் அந்த வருஷம் திடீர்னு ஏதோ இயற்கை இடர்பாடு ஏற்பட்டு பாதிக்கு மேலே விவசாயம் பாதிக்கப்பட்டுச்சு. அந்த சூழ்நிலையில் எல்லாருக்குமே இழப்பீடு கொடுத்தாங்க, அவருக்கு கிடைக்கல. ஏன் அப்படின்னா அவர் தான் அசாக்கிரதையாக இருந்து கட்டாமல் விட்டுட்டாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம வந்து 1% நம்முடைய பங்கை செலுத்தணும் அப்படின்னா அரசாங்கம் நமக்காக 9%, அதாவது 100% இருக்குன்னு வச்சுங்களேன். இதில் நம்மளுடைய பங்கு பார்த்தீங்கன்னா 1.5% இல்லாட்டி 1% வந்து நம்ம செலுத்துவோம். பாக்கி 90% அரசாங்க சைட்லேருந்து நமக்காக என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கம்பெனிக்கிட்ட வந்து செலுத்துகிறாங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், இப்போ நாங்கள் வந்து எந்த கம்பெனிக்கிட்ட வந்து எங்களுக்கு வந்து அரசாங்கம் இன்சூர் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா பஜாஜ் அலையன்ஸ் கம்பெனிக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்டையர் இந்தியா முழுவதும் இப்படி ஒவ்வொரு கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இன்சூர் திட்டத்தின் கீழே நமக்கிட்டையும் பிரீமியத்திற்கான தொகையை வாங்கிக்கிறாங்க விவசாயிகள்கிட்டேருந்தும். அரசாங்கத்திட்டேருந்து பிரீமிய தொகையை வாங்கிட்டு எங்கேயாவது கால இடர்பாடுகள் சூழ்நிலை வரும்போது அந்த ஏரியாவை கணக்கீடு செய்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த காப்பீடு திட்டத்தின் கீழே விவசாயிகளுக்கு பணத்தை வந்து அவங்களோட வங்கி கணக்கை நேரடியாக செலுத்துறாங்க. அதற்கான ப்ராசஸும் தற்போது நடந்துட்டு இருக்குது. இதில் குறிப்பாக நிறைய பேர் என்னென்னா, ஆமாம் இன்சூரன்ஸ் கட்டினா மட்டும் பணமாக கிடைக்க போகுது அது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அஜாக்கிரதை இருக்கிறாங்க. அப்படி யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா இந்த அவேர்னஸோட முக்கியமான ஒரு பகுதியாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நிலை இருக்குது இன்சூரன்ஸில். என்னென்னு கேட்டால், இப்போ விதைச்சு நம்ம பயிர் முளைக்காமல் போச்சு, அதே மாதிரி ஏதாவது மழையே பெய்யாமல் அந்த மாதிரி உழுதபடியே வந்து பயிர் முளைக்காமல் போச்சு, அதே சமயத்தில் வந்து இப்போ பயிர் முளைக்காத அளவுக்கு மழை பெஞ்சு மூடி போச்சு, இந்த ரெண்டு இடர்பாடுகள் அது வந்துச்சு அப்படின்னா 25% வரைக்கும் நம்மளுக்கு இழப்பீடு பெற்றுக்கொள்வதற்கு உரிமை இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பயிர் முளைச்சு ஓரளவுக்கு உரம் போட்டு அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னா அங்கே பாதிப்புகள் ஏதாவது ஒன்று ஏற்படுது அப்படிங்கிற போது ஒரு 50லேருந்து 75% இழப்பீடை நம்மளுக்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு நம்ம கட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 387 ரூபா. இப்போ எங்கள் ஏரியாவில் நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் என்ன செய்கிறோம்னா 387 ரூபா சம்பா நெல் சாகுபடிக்கான ஒரு ஏக்கருக்கு நாங்கள் வந்து பிரீமியம் தொகை வந்து இன்சூரன்ஸ் பதிவு பண்ணுறோம், விவசாயியோட பங்கு. அதே சமயத்தில் இப்போ பசல் பீமா யோஜனா வெப்சைட்டுக்கு உள்ளே போனீங்கன்னா அதில் ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அந்த காலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகள் வந்து உங்களுடைய காப்பீட்டோட தொகையை அறிந்து கொள்க அப்படின்னு சொல்லி ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்மளோட நம்மளோட மாநிலம், நம்மளோட மாவட்டம், ஸோ நம்ம என்ன பருவத்தில் பயிர் பண்ணியிருக்கோம், என்ன ரகமான பயிர் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நம்ம அதில் உள்ளே கொடுத்தோம்னா எவ்வளவு நீங்கள் ஹெக்டேர் பயிர் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு நீங்கள் இந்த தொகையை அறிஞ்சு கொள்ள விரும்புறீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம ஒரு ஹெக்டேர் நம்ம போடுறோம் அப்படின்னா ஒரு ஹெக்டேர் நம்ம அதில் கொடுத்து நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு ஹெக்டேருக்கு எவ்வளோ பணம் செலுத்திடுவோம், அரசு நமக்காக எவ்வளோ பணம் செலுத்தியிருக்கு, அந்த பணத்திற்கு முழு இழப்பீடு ஏற்பட்டால் இந்த கம்பெனி வந்து எவ்வளோ நம்மளுக்கு இழப்பீடு தரணும், இந்த டீட்டெயில் எல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா இந்த பசல் பீமா யோஜனா வெப்சைட்டுக்கு உள்ளே போனோம்னா தாராளம் பார்க்க முடியும். அந்த வெப்சைட் லிங்க் இதில் தரேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போனாலே நீங்கள் ஏகப்பட்ட லாங்குவேஜஸ் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா லாங்குவேஜ் தமிழ் வரும். அந்த தமிழை கிளிக் பண்ணால் உங்களுக்கு எல்லாமே அழகாக புரியும். ரொம்ப அற்புதமான இந்த திட்டம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு அந்த வெப்சைட்டை போய் பயன்படுத்த தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் கைபேசியில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி உழவன் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஒரு ஆப் உங்களுக்கு வரும், உழவன் செயலி. அந்த செயலி உள்ளே போனீங்கன்னா விவசாயி, அதாவது வந்து அந்த பயிர் காப்பீடு நிலை அறிந்து கொள்க, அந்த இப்படி டீட்டெயிலாம் இருக்கும். அதில் அது சம்மந்தமான தகவலை தெரிந்து கொள்ளணும் பார்த்தீங்கன்னா அதில் 4 உள்ளே போனதுக்கப்புறம் 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் எவ்வளவு, உங்கள் வருவாய் கிராமத்தில் நீங்கள் எவ்வளவு பே பண்ணணும் ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை மாவட்டம், வட்டம், உங்கள் வருவாய் கிராமம் போட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் எவ்வளோ பிரீமியம் தொகை செலுத்த வேண்டிய டீட்டெயிலாக அதில் தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, அதில் வந்து நிறைய திட்டங்கள் வந்து அந்த உழவன் செயலியில் விவசாயிகளுக்காக போடப்படுற திட்டங்கள் சம்மந்தமான நிறைய இருக்குது. அதை தற்போது வந்து கலைஞர் அதாவது சம்மந்தமாக வந்து விவசாய திட்டங்கள் வந்து சம்மந்தமாக புதுசாக வந்திருக்கு இல்லையா, அதுலலாம் நிறைய ஸ்கீம் நிறைய நம்ம வந்து பயன்பெற முடியும். அந்த விளக்கங்கள் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது வேளாண்மை துறை சம்மந்தமாக பிரச்சனை உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த அதிகாரிகளோட நம்பர் முதல்ல அதில் இருக்கும். உரங்கள் எங்கே உங்கள் ஏரியாவில் இருப்பு நிலை இருக்குது, எல்லா டீட்டெயிலுமே அந்த உழவன் செயலியில் இருக்குது. நீங்கள் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா இந்த இன்சூரன்ஸ் மட்டும்தான் நீங்கள் இந்த வெப்சைட்டில் போனால் பார்க்க முடியும். ஆனால் அந்த செயலியில் எல்லா டீட்டெயிலுமே அதில் இருக்குது. ஆகவே உறவுகள் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, வருகிற நவம்பர் 15 தான் கடைசி தேதி. அதற்குள்ள நம்ம உறவுகள் எல்லாருமே நீங்கள் எல்லாரும் இந்த ராபி பருவத்தின் கீழே பயிர் பண்ணப்பட்ட சம்பா நெல் சாகுபடிக்கான பயிர் காப்பீடை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற சொல்லிக்கேன். நீங்கள் இதற்காக என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் பட்டா ஏற்கனவே நீங்கள் எழுதி வாங்கியிருக்க அடங்கல் இருக்குல்லையா, அந்த அடங்கலை செராக்ஸ் கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் பத்தன ஒரு செராக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் விஓ அலுவலகத்தில் போய் அங்கே கிராம கணக்கில் என்ன உங்கள் பேரில் இருக்கோ அதெல்லாம் ஒரு அடங்கல் எழுதி தருவார். அந்த மஞ்சள் கலர் ப்ளூ கலர் ரெண்டு அடங்கல் கொடுப்பாங்க. அந்த அடங்கலை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களோட வங்கி கணக்கு நகல், உங்களோட ஆதார் அட்டை நகல் இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்து பக்கத்தில் இருக்க இசேவை மையமோ பொதுச்சேவை மையமோ அல்லது அரசு டையப் உள்ள வங்கிகளோ கூட்டுறவு நிறுவனங்களோ இங்கே எல்லா இடத்துலையும் என்ன செய்கிறாங்கன்னா இன்சூரன்ஸு பதிவு பண்ணுறாங்க. ஆகவே இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் எல்லாம் பண்ணலாம், இன்சூரன்ஸ் பதிவு பண்ணலாம். இதை உழவன் செயலி ஆப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இன்சூரன்ஸ் பதிவு பண்ணுவாங்கிற இடம் முதற்கொண்டு அங்கே இருக்கும். ஸோ அதனால் உறவுகளாகி நீங்கள் இதை மறக்காமல் இந்த திட்டத்தின் கீழே நீங்கள் பயனடையணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னும் நிறைய தகவல்கள் இதை பற்றி நம்ம நீண்ட மாதிரி பேசலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமாக, அதாவது பயிர் காப்பீடு சம்பந்தமாக ஒவ்வொரு பயிர்களுக்கும் எவ்வளவு இன்சூரன்ஸ் நம்ம செலுத்தணும், அரசுகிட்டேருந்து எவ்வளோ நமக்காக செலுத்தப்படுகிறது, இந்த டீட்டெயில் எல்லாமே நம்ம விலாவரியாக நம்ம லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணலாம். நான் அப்படி தான் நினச்சி லேப்டாப் ஓப்பன் பண்ணேன். எங்கள் ஏரியாவில் நெட்டு குறைபாடு அதிகமாக இருக்கிறதுனால லேப்டாப் ஓப்பனே ஆகலை. அதனால நேரடியாக பேசிடலாம். ஏன்னா வந்து நாட்கள் கிடையாது. அதனால் உங்கள் ஏரியாவில் உடனடியாக நீங்கள் என்ன செய்யணும், விவசாயிகள் இந்த ஸ்கீமை நீங்கள் பயன்படுத்தி என்ன செய்யுங்க, வருகிற 15ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த விவசாய பயிர் காப்பீடு திட்டத்தில் பயன்பெறும்படி உங்கள் எல்லோரையும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் விவசாயிகள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உடனே எல்லோரும் இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு அது வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய்.